குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
நீலம் ஸ்டுடியோஸ் அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பில் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரம் நடிக்கும் பைசன் அக்டோபர் பதினேழு முதல் திரையரங்குகளில்.
தமிழ்நாட்டில் விவசாயிகள் விளைவிக்கும் நெல் மூட்டைகளை அரசே கொள்முதல் செய்யும் வகையில் பருவ காலங்கள் மற்றும் ஆழ்குழாய் கிணற்று பாசனத்தில் விளையும் நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்ய அரசு சார்பில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டுள்ளது. ஆனால் பல இடங்களில் கொள்முதல் செய்யப்படும் நெல் மூட்டைகள் பாதுகாப்பாக வைக்கப்படாததால் மழையில் நனைந்து நாசமாகி கொண்டிருக்கிறது. தஞ்சை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் குறுவை சாகுபடியில் உற்பத்தியான நெல் மூட்டைகளை நேரடியாக கொள்முதல் செய்ய கால தாமதம் ஏற்பட்டுள்ளது. இதனால் அந்த நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து நெல் மணிகளை உலர்த்தக்கூட முடியாமல் விவசாயிகள் தவித்து வருகின்றனர். அது மட்டுமின்றி பல இடங்களில் தேங்கிய நெல் மூட்டைகள் முளைத்து நாசமாகிறது. இதனால் விவசாயத்திற்கு வாங்கிய கடனுக்கு வட்டி கூட கட்ட முடியாமல் விவசாயிகள் தவித்த நிலையில் நெல் கொள்முதலை வேகப்படுத்த கோரி சாலை மறியல் போராட்டங்களிலும் ஈடுபட்டனர். அதேபோல் புதுக்கோட்டையில் பல நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டாலும் ஆழ்குழாய் கிணற்று பாசனத்தில் நெல் உற்பத்தி குறைவாகவே உள்ளது. இதனால் நுகர்பொருள் வாணிப கழக அதிகாரிகள் துணையோடு வெளியூர் வியாபாரிகளின் நெல் மூட்டைகளை இரவு பத்து மணிக்கு மேல் வடகாடு உள்பட பல நெல் கொள்முதல் நிலையங்களுக்கு கொண்டு வந்து சாக்குகளில் மூட்டை போட்டு வைத்துள்ளனர். அந்த வகையில் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி வட்டத்தில் அமைந்துள்ளது அத்தானி கிராமம். இந்த பகுதியில் விளைந்த குறுவை நெல்மணிகளை கிராம இ சேவை மையத்தில் இயங்கும் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் விற்பனை செய்துள்ளனர். கொள்முதல் செய்யப்பட்ட சுமார் இரண்டாயிரம் மூட்டை நெல்மணிகளை அதே பகுதியில் தரையில் அடுக்கி வைத்துள்ளனர். இந்த மூட்டைகள் மேலே சரியான தார்பாய் எதுவும் இல்லை. இது மழைக்காலம் என்பதை உணராமல் அதிகாரிகள் எந்தவித முன்னேற்பாடுகளும் செய்யவில்லை. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக பெய்த மழையில் அனைத்து நெல் மூட்டைகளும் நனைந்து முளைத்து வெளியே வந்துவிட்டது. அதிகாரிகளின் அலட்சியத்தால் ஒரே இடத்தில் மட்டும் இத்தனை ஆயிரம் நெல் மூட்டைகள் நனைந்து முளைத்து சேதமாகிவிட்டது. சில நாள் மழைக்கே இப்படி என்றால் இனி பருவமழை பெய்யும் போது எப்படி நெல் மூட்டைகளை பாதுகாக்கப் போகிறீர்களோ என்ற விவசாயிகள் நனைந்து நாசமான நெல் மூட்டைகளை உலர்த்தி கொண்டிருக்கிறார்கள். முளைத்த நெல்மணிகளை என்ன செய்வது, அரசுக்கு எவ்வளவு இழப்பு என்கின்றனர். அரசு பணம் தானே என்று அலட்சியம் காட்டும் அதிகாரிகளால் உணவுப் பொருள் நாசமாகி கொண்டிருக்கிறது. இதனை தடுக்க மண்டல அளவில் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் பல ஊர்களில் போலி விவசாயிகளின் பெயரில் வியாபாரிகள் நெல் கொள்முதல் செய்கின்றனர். அதிகாரிகள் கமிஷனுக்காக இப்படி செய்கிறார்கள் என்று கடந்த மாதம் முப்பதாம் தேதி கொள்முதல் நிலைய ஊழியர்களே மாவட்ட ஆட்சியரிடம் புகார் கொடுத்துள்ளனர். ஆனால் மாவட்ட நிர்வாகமும் கண்டுகொள்ளாததால் இன்னும் வியாபாரிகள் நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்கிறார்கள். இதனால் பாதிக்கப்படும் விவசாயிகள் பல்வேறு துயரங்களுக்கு ஆளாகி வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.